விழுப்புரம் நகர் மன்ற கூட்டத்தில் சலசலப்பு. பல்வேறு கவுன்சிலர்கள் வராததால் இருக்கைகள் காலியாக இருந்தன. இதனை எதிர்த்து கேட்ட கவுன்சிலர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக இன்று விழுப்புரம் நகராட்சி அலுவலகத்தில் நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு தலைமையில் நகராட்சி ஆணையர் வீரமுத்துக்குமார் முன்னிலையில் கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏராளமான திமுக கவுன்சிலர்கள் வராததால் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கவுன்சிலர்களின் பத்தொன்பது கவுன்சிலர் மட்டுமே வந்திருந்தனர். இதனால் ஒரு சில அதிமுக கட்சியை சார்ந்த கவுன்சிலர்கள் சிலர் திமுக கவுன்சிலர் வராததால் கூட்டத்தை புறக்கணிப்பதாக கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தேவையில்லாத கருத்துக்களை இங்கு பதிய வேண்டாம் என நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு தெரிவித்தனர். கூட்டத்தில் என்ன கேட்க வேண்டுமோ அதை கேளுங்கள் என்றார். பிறகு விழுப்புரம் நகரத்தில் பல்வேறு இடங்களில் பாதாள சாக்கடை பணியும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. சாலைகளும் பழுதாகியுள்ளது. மழைக்காலம் வருவதால் ஆங்காங்கே தண்ணீர்கள் தேங்கியுள்ளன. இதை சரி செய்ய சாலை வசதி, மின்விளக்கு வசதி போன்ற பல்வேறு வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று பல கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். தொடர்ந்து திமுக கவுன்சிலர் பலர் இருந்ததால் இருக்கைகள் பல காலியாக இருந்தன. தொடர்ந்து கோரிக்கையை அனைத்தையும் முறையாக நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொள்வதாக நகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து கூட்டம் நிறைவு பெற்றன.
நான் பள்ளியில போனதையும்
இது தொடர்பா நீங்க எத்தனை நாள் வந்து என்ன பாத்தீங்க?
ஏன் மேடம் உங்களை பார்க்காதயா இருக்கோம் நாங்க? இப்ப நாங்க மீட்டிங்ல வந்தாதான் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு.
பார்க்க நான் உங்க எதிரிலே தானே இருக்கேன். நான் நான் எப்ப வேணாலும் ஏன் உங்க கவுன்சிலர்களே கேளுங்களேன், உங்க கவுன்சிலர்களே கேளுங்க, எத்தனை வாட்டி என்ன எல்லாரும் வந்து நேரடியாக தொடர்பு கொண்டிருக்காங்க, என்கிட்ட பேசிருக்காங்க.
இங்க பாருங்க. ஏன் மேடம், நான் என்ன ஃபாலோ பண்ணி நான் வார்த்தை பேசுறீங்க, உங்களை நான் கேட்டிருக்கேன், பதில்
நீங்க உங்களை நான் வந்து உங்களை வந்து நீங்க எப்படி என்ன நீங்க எப்படி என்ன இந்த மீட்டிங்ல பாக்குறீங்களோ அதே தான் நானும் உங்களை இந்த மீட்டிங்ல பாக்குறேன். தொடர்பு கொண்டு இல்ல ஒரு தொலைபேசியில தொடர்பு கொண்டோ நீங்க எதுவுமே என்ன ப- ப- வரல.
நான் தனி இருங்க, நான் வந்து உங்களை வந்து தனி தனிப்பட்ட விஷயத்த வந்து உங்களை கேட்டு நான் உங்களுக்கு செயல்படுத்தணும் உங்களை கேட்கலையே. மக்கள் பிரதிநிதியா இருந்தா அந்த மீட்டிங்ல உங்களை நான் கேள்வி கேட்கிறேன், எனக்கு நீங்க பதில் சொல்லணுமே.
ஆமா, அதெல்லாம் நீங்களும் மறந்து உங்க வார்டை மறந்து நீங்களும் தானே போயிடுறீங்க. எங்க இருக்குன்னு செக் பண்ணிருக்கலாம்ல.
இங்க பாருங்க, ஒவ்வொரு மீட்டிங்லயும் நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
எல்லா நகரமன்ற உறுப்பினர்களும் இங்க ஆபீஸ்க்கு வராங்க, எல்லாமே கேக்குறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் தொடர்புல இருந்துட்டு தான் இருக்காங்க.
நாங்க கேட்கிறோம் மேடம். நீங்க வந்து நீங்க தொடர்புல தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்ல
நீங்க அப்படியே டக்குன்னு சொல்லக்கூடாது. உங்க வார்டுல எவ்வளவு பிரச்சனை பாக்கலன்னா நீங்க சொல்ல முடியாது. நீங்க வரலன்னு வேணா சொல்லுங்க, நீங்க வரலன்னு சொல்லுங்க. நான் உங்க வார்டு பக்கம் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கேன், எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீங்க எப்ப மேடம் வந்தீங்க என்னோட வார்டுக்கு?
எப்ப வரணும் நான் அடுத்த தடவை இந்த டேட் எடுத்து வச்சு சொல்றேன்.
ஆ, இப்படி சொல்லுங்க நீங்க பதில. நாங்க வந்து ஆனா நீங்க நான் தனிப்பட்ட விஷயத்தை உங்ககிட்ட கேட்கிற மாதிரி நீங்க கேக்குறீங்க.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.